நீங்க மந்தல பின்னீங்க இ பின்னளோ ஏய் நீங்க பா하고 நின்னீங்க எடிங்க மந்தக்குச்சலாய் சொல்ல கொம்பு தாடுங்க மூதாளைக்கு இது மச்சலக்கு இ கோல ஒண்ணு மட்டும் தாட சொல்லுங்க உள்ள போய் பட்டு தாட கொட்டுங்க தபங்க உள்ள பத்தங்க ரொம்ப பாயா பிடிச்சதா அங்கட்ட சொல்ல வந்து போய் தாவு தாண்டே வல உதாச உச்ச தூர்냐 தூர்냐 எடு தூர்냐 நம்ம समाज பண்றையாரோ நீ சாமாத பைடுறியா

ಸೋಡ ಸೋಡುವ ರೀತಿಯ ಶೋ ಕೆಲ ಶೋ ದೊತು ರೇ ಬುಯ ದಾಧಾ ತೀಗುರೇ

પકા પર લેવરા પકા પર લે લેપોતા લેપોતા അമ്മગર સસ્તે પટકો ભાડસી લેપોતા ખલતેલ સાક્ષીગા એવ સાથી લેપો അമ്മગર સતી લેપોતા પકા માઈન આય માટા નુ માટા એપડે ના ડાઈફ ફોન દેગી પટકોઈવી ઓડી લગી ગયા આટકે ગલગોટા સાંકળ દેડકા આડી બોલ એ આડી પડી જાવ એની પાડે આની પાડે સાઈડની પાડી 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 આટકે ગલગોટા આ સાઈડમાં આડવા એનું કોરતા ભીખે આમ નવતા જિસમાં પાળું કબા એ નડસો ભગવા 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 ભગવા

లేకుండా ఏమి లోపలు లేకుండా పోతా ఏమి లోపలు లేకుండా చూడ సా నువ్వు పంపి పంపించేసి ఉండలేను పంపి

அப்பா அங்க வரமா பெருகுங்க பெருகுங்க ஏய் பெருகுங்க அங்குங்க ஏய் மறையதுல போய் பைக்கு நான் பைக்கு போய் வந்தே மறையதுல புசா மற புசேடுதனவா பெருகுங்க நீல்லு நான் போகலாமா என்னோடவா ஆ ஓ பாட்டு ஓ வளோ லேறயா நீ அந்த தூரம் போறே எట్లా போறே இப்ப சொப்புதுன்னா நம்மளட்ட நில்ல